தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. சென்னையில் இருக்க பல பேர் Wonderla போயிருப்பீங்க. ஆனால் சென்னையில் இல்லை அப்போ அது, அதனால் அது இருக்கிற இடத்த தேடி போயிருப்பீங்க. ஆனால் இதுக்கப்புறம் இந்த தலைவலி கிடையாதுங்க. சென்னையில் Wonderla வந்துருச்சு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Wonderla இந்தியாவில் அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த செயின் ஆஃப் அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸில் டாப்பில் இருக்கிறது ஒண்டர்லாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. உள்ள அந்தளவுக்கு ரைடுக்கு பஞ்சமே இருக்காது. கொச்சி, பெங்களூர், ஹைதராபாத், புவனேஸ்வர் இங்கே மட்டும்தான் இந்தியாவில் Wonderla இருந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் சென்னையில் ஓப்பன் ஆகுது. அதான் பெரிய விஷயமே. ரொம்ப நாள்ல எடுத்துக்காதீங்க மக்களே, டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லயே ஓப்பனிங் செரிமனி நடக்க போகுது. நம்ம சென்னைக்கு ரொம்ப ரொம்ப அருகில். ஃபிஃப்த் அம்யூஸ்மெண்ட் பார்க்குங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் சென்னையில் தான் அமையிறது ஃபிஃப்த் அம்யூஸ்மெண்ட் பார்க். இந்தியாவோட லார்ஜஸ்ட் மஜா ஃபேக்டரியாகவும் இந்த டேக்லைனை கொடுத்து பயங்கரமாக இதை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒண்டர்லாவை சேர்ந்தவங்க. வர்ற டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதி இந்த Wonderla திறப்பு விழா நடக்க போகுது. யார் திரும்ப திறந்து வைக்கிறா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதுக்கு அடுத்த நாள் it means December ரெண்டாம் தேதி பொதுமக்களுக்கு அனுமதிங்க. உள்ள போயிட்டு நீங்க சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம். ஸோ ரொம்ப நாட்கள்லாம் காத்திருக்க வேணாம். டிசம்பர் ரெண்டாம் தேதி அனுமதி ஆரம்பிக்குது. திருப்போரூர்ல இருக்க இல்லலூர் வில்லேஜ், இந்த ஓஎம்ஆரோட ஃபுல்லா போகும் பார்த்தீங்கன்னா அதே தான் அந்த பகுதி தான், ஓகேவா? அங்கதான் இந்த மெகா ப்ராஜெக்டை இனிஷியேட் பண்ணாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு திறப்பு விழாக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு தெரியுமா? அறுநூத்து பதினோரு கோடி ரூபாய் இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்காக பைசா வரைக்கும் இருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் ஏக்கர் வரைக்கும் நிலம் இந்த ப்ராஜெக்ட்ல யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதுல அவங்க முப்பத்தி ஏழு ஏக்கர்ஸ் வரைக்கும் கரண்டா டெவலப் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் தேவைன்னா இந்த டெவலப் பண்ணாம வச்சிருக்கான மற்ற நிலங்கள் அதையும் எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிறதா என்ன அர்த்தம்? அது சார்ந்த அட்வென்ச்சர் சார்ந்த நிறைய ரைடை அவங்க ஃபியூச்சர்ல கொண்டு வரலாம். ஃபியூச்சரிஸ்டிக் டிசைன்ல இதோட கான்செப்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கை ஒட்டுமொத்தமாக கிரியேட் பண்றதுல இந்த ஏன்ஷியன்ட் தமிழ் ஆர்கிடெக்சர் இருக்குல்ல, இது பேஸ்ல உருவாக்கியிருக்காங்க. அதான் பெரிய ஹைலைட்டு. இதை அவங்க பெருமையா சொன்னாங்க. ஆக்சுவலா ஒரு பிஸ்னஸ் எப்படி தெரியுமா ஜெயிக்கும்? அந்தந்த மக்கள் எதுல சென்டிமெண்டா கனெக்ட் ஆயிருக்காங்க அதை தொட்டு நீங்க பிஸ்னஸ் பண்ணா கண்டிப்பா அது பீக்ல வரும். மக்களோட உணர்வோடையும் கலந்துருவீங்க, அதோட அவுட்புட்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பீக்குக்கு போயிடும். Wonderla டீம் கரெக்டா அதை யூஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க. நிறைய அம்யூஸ்மெண்ட் பார்க்ல இருபது இருபத்தஞ்சு ரைடு இருந்தாலே அது ஆஹா ஓஹோ நம்ம பேசுவோம். ஆனா சென்னைக்கு அருகில வந்திருக்க இந்த Wonderla இருக்குல்ல, கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ரைட்ஸுங்க.
த்ரில்லு, ஃபேமிலிக்கான ரைட்ஸு, கிட்ஸுக்கான ரைட்ஸு, வாட்டர் கேட்டகரிஸ்னு அடுக்கியிருக்காங்க மொத்தமாக போட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இருக்க மற்ற அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸை விட இந்த Wonderla பார்க் இருக்குல்ல, இது பயங்கரமாக பேர் எடுத்துரும் போல இருக்கு. அந்தளவு பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. பதினாறு வாட்டர் ரைட்ஸு, தண்ணியை வச்சு மட்டுமே இந்த ரைடு பார்த்தீங்கன்னா பதினாறு இருக்கான். பத்து ஃபேமிலி ரைட்ஸு, குடும்பம் குடும்பமாக போகிற மாதிரி. எட்டு கிட்ஸுக்கான ரைட்ஸு, குழந்தைங்களை கூட்டு போகிற மாதிரி. அப்புறம் இந்த ஹை த்ரில் ரைட்ஸு, அதாவது தொண்டைக்கோ வயிற்றுக்கோ ஒரு உருளை உருளணுன்ற மாதிரி ஒரு பாடல் வரி வரும் பாருங்க, அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கணுமா சாகசம் பண்ணி, அதுக்குன்னு ஒன்பது ஹை த்ரில் ரைட்ஸ் உள்ளே இருக்கான். ஸோ இதெல்லாம் விரும்புறவங்களுக்கு இது வரப்பிரசாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது சரி, இவ்வளோ ரைடு இருக்கே, இதெல்லாம் முடிக்க முடியாது. குயின்ஸ்லாண்டுக்கு போனாலே கஷ்டமாச்சேன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள்லேயே முடிக்க முடியுன்றாங்க. இந்த Wonderla டீமில் இருக்கவங்களே சொல்கிறாங்க ஒரு நாளில் முடிக்க முடியும்பா அப்படின்ட்டு. டெய்லி விசிட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்களோட கெப்பாசிட்டி என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு ஆறாயிரத்து ஐநூறு பேருக்கு வரலாம். அவங்கள ஃபுல்லாக தாங்குமா இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இதுக்கான ஃபுல் கெப்பாசிட்டி என்ன தெரியுமா? பத்தாயிரம். ஆனால் இப்போதைக்கு பத்தாயிரம் வேணாம், ஆறாயிரத்து ஐநூறு மட்டும் போதும், போக போக ஏற்றி போன முடிவு பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்காக இருந்தாலும் அதில் ரொம்ப பெரிய விஷயமா ஒன்று யூனிக்காக சொல்லி அதை ப்ரொமோட் பண்ணுவாங்கல்ல, அந்த வகையில் இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கை பொறுத்த வரைக்கும் தாஞ்சோரா, தஞ்சாவூர் மாரி ப்ரொனவுன்ஸ் ஆகுதுல, கிட்டத்தட்ட அதை மனசில் வச்சு தான் பேரே கொண்டு வந்திருக்காங்க போல இருக்கு. பிஎன்எம் இன்வெர்டட் ரோலர் கோஸ்டருங்க இது. அதாவது லார்ஜஸ்ட் பாலிஞ்சர் அண்ட் மேபிலார் இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம், வேற எங்கேயுமே அம்யூஸ்மெண்ட் பார்க்ல அது கிடையாது. அது சென்னையில கொண்டு வராங்க. இதான் அதில் ஹைலைட்டு. இந்த டாஞ்சோரா இருக்குல்ல, இது மல்டிபிள் இன்வெஷன்ஸை கொண்டு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, ஜீரோ ஜி, அதாவது ரோலர் கோஸ்டர்ல போறப்ப நம்ம கிராவிட்டி எந்த அளவுக்கு இருக்கும்னு உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேணாம். அது ஜீரோ கிராவிட்டி ரோல்ஸ்ன்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணி விட்டுருவாங்க அந்த ரைடு. அதை த்ரில்ல மறக்கவே முடியாதுன்றாங்க. இந்த ஃப்ளோர்லெஸ் டிசைன் வேற பாருங்க, ஃப்ளோர்லெஸ் டிசைனு எனக்கே எப்படா இருக்கும் இந்த ரைடு அப்படிதான் தோணுது மனசுக்குள்ள. இது இல்லாமல் ஸ்பின் மில் இருக்கு. இந்தியாவோட டாலஸ்ட் ஸ்பின்னிங் த்ரில் ரைட்னா இதுதான், ஃபிஃப்டி மீட்டர்ஸ் அப் டு. அப்புறம் ஸ்கை ரயில்னு ஒன்று கொண்டு வராங்க. இது ஐநூற்றி நாற்பது மீட்டர்ஸுங்க, எலிவேட் மோனோ ரயில். இது மூலமா இந்த பேனராமிக் வியூஸ்ன்னு சொல்ற பார்த்தீங்களா, ஃபோனில் பார்ப்போமே, அந்த வியூஸ் கிடைக்குன்றாங்க. இதில் நம்ம ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது எட்டு தீம்ஸ்ல டைனிங் வென்யூஸ் வேற உருவாக்கியிருக்காங்க. சாப்பிட்ற ஹோட்டல்ஸ் இருக்கு பாருங்க, அது மாதிரி எட்டு தீம்ஸ்ல உருவாக்கியிருக்காங்க. சீட்டிங் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்து முந்நூற்றி எண்பத்தி நாலு. அதாவது நீங்க அட்வென்ச்சரஸ் பண்ணிக்கிட்டே சாப்பாடு நல்லா டேஸ்ட் பண்ணலான்றாங்க. இங்க இருக்க இந்த டைனிங்ல பார்த்தீங்கன்னா இந்தியன் டிஷ், குறிப்பா நம்ம லோக்கல் டிஷ் இருக்குல்ல, chennai தமிழ்நாடு சார்ந்து பயங்கரமா ஃபேமஸான டிஷ்லாம், அது எல்லாத்தையும் இறக்குறாங்களாம். திண்டுக்கல் பிரியாணி முதல்ல, இது கூடவே Chettinad chicken, Chennai style sea food இருக்குல்ல, அது எல்லாம் கிடைக்கும்ன்றாங்க. ஸோ லோக்கலுக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த இடத்துக்கு போகிறாங்க. இன்டர்நேஷ்னல் ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, எனக்கு இந்த நாட்டு உணவு தான் பிடிக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கான டைனிங் அங்கே இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எல்லா ஃபுட்டு ப்ரிப்பரேஷனும் பார்த்தீங்கன்னா இந்த Wonderlaவோட மேக் ரெடி டிஸ்கார்ட்னு ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. இந்த சிஸ்டமில் தான் உருவாக்குறாங்களே. எதுக்காக எதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளாம் தரமாக சாப்பிடணும்னு விரும்புவோம் சுத்தமாக, அதை இன்ஷூர் பண்ணுறது இந்த சிஸ்டம் தானா. ஸோ தரம் ஃப்ரெஷ் எல்லாத்துக்கும் சிஸ்டம் போட்டு வேலை பார்க்குறாங்கன்னா நல்லா கிரவுண்ட் ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்காங்க தான் தெரியுது. இந்த கெஸ்ட் அம்யூனிட்டிஸ்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நாம இப்போ வாட்டர் ரைடு போகிறோம், ஸ்விமிங் பூலில் குளிக்கிறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றுறதுக்கு ஓப்பன் பிளேஸில் வேலைக்கு ஆகாதுல்ல, அதுக்குன்னு தனியாக இடம் வேணும்ல. ஸோ நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரூம் இருக்குது. அந்த ரூம் சார்ந்த லாக்கர் ஃபெசிலிட்டிஸையும் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த first aid and paramedic stations இருக்குல்ல, அதுவும் அந்த Wonderla கேம்பஸ்குள்ளே இருக்காங்க. பேபி கேர் ஏரியாஸ் இருக்கான், புதுசாக இருக்குல்ல. இது கூடவே ஆக்சசபிள் பாத்வேஸையும் அவங்க உள்ள கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு seat multi purpose conference hall உள்ள இருக்கான். எப்படி ஒரு இடத்த மல்டியா யூஸ் பண்றாங்க பாருங்க. எட்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமான ஒரு ஓப்பன் ஏர் ஈவெண்ட் ஸ்பேஸ் அங்கே இருக்கு. இந்த கார்பரேட் ஈவெண்ட்டு, சில ஃபங்க்ஷன்ஸு அங்கே நடத்திக்கலாமா. அடுத்த முக்கியமான ஒன்று ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் இருக்குல்ல, இது சார்ந்த டேங்க்கு. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஏழு அஞ்சு கோடி. ஓகேவா, மூணு புள்ளி ஏழு அஞ்சு கோடி லிட்டர் வரைக்கும் அதோட கெப்பாசிட்டி. தௌசண்ட் கிலோவாட் சோலார் இன்ஸ்டலேஷனும் அங்க இருக்குன்றாங்க இன் ஃபேஸ் டூ. அண்ட் முப்பத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் மீட்டருக்கு மேல கிரீன் கவர், உள்ள ஃபுல்லா பச்சை பசேன்னு ஒரு இடத்தையும் பார்க்க முடியுன்றாங்க. ஆயிரம் இண்டிஜினியஸ் ட்ரீஸ், ஆயிரம் மரங்களுக்கு மேல உள்ள உருவாக்கி இருக்காங்களாம். பெரிய பிளான் மக்களே, உண்மையிலேயே பெரிய ப்ராஜெக்ட், பெரிய பிளான். இந்த எல்லா ரைடு அண்ட் இந்த வாட்டர் சிஸ்டம்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே E N one three eight one four, I S double three two eight, I S one nought five double நாட்னு இந்த ஸ்டாண்டர்ட்ஸ்ல அங்க பரிணமிக்கப்பட்டிருக்கிறதா இந்த Wonderla மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து சொல்றாங்க. டிக்கெட் ப்ரைசஸ் முக்கியமான விஷயமே தானே. இதில் சொல்றதா இருந்தா அடல்ட்ஸுக்கு ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க டிக்கெட் ப்ரைஸ். இது வீக் டேஸ்ல மட்டும்தான் இது. இதே வீக்கெண்டுக்கு போறீங்க அப்படின்னா அமௌண்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஒன்பது ரூபாய் வீக்கெண்ட்ஸ்ல. இதில் டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இருக்கு. ஆனால் குழந்தைங்களோட ஹைட் இருக்குல்ல, இதை வச்சு தான் ஒரு டிஸ்கவுண்ட் முடிவு பண்ணுவாங்களாம். ஏன்னா அந்த ஹைட்டை வச்சு எந்தெந்த ரைடு போக முடியலன்ற விஷயம் முடிவு வரும் பார்த்தீங்கன்னா அதை வச்சு அதில் டிஸ்கவுண்ட் பண்ணிடுவாங்களாம். இந்த ஆன்லைன் புக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த கன்செஷன், இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்களே அவங்க வராங்கன்னா கன்செஷன் இருக்கு. ஆனால் ஐடி கார்டு மஸ்ட்டுங்க, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இதில் கன்செஷன் கிடைக்கும். அப்புறம் ஃபாஸ்ட் ட்ராக் டிக்கெட்னு ஒரு ஃபெசிலிட்டியை கொண்டு வராங்க. இது என்னன்னு தெரியுமா? பயங்கர கூட்டம் இருக்கு, ஆனால் உங்ககிட்ட காசு இருக்கு. அந்த கூட்டத்தில் நின்று டிக்கெட்டை வாங்கி அதுக்கப்புறம் உள்ள போகிறதுல டிலே ஆகிடும். அதனால எனக்கு டிக்கெட் சீக்கிரமாக வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புறீங்கன்னா கிட்டத்தட்ட கோயிலில் ஸ்பெஷல் தரிசனம் பார்க்குற மாதிரி தான் இந்த கூட்டத்தை ஓவர்டேக் பண்ணி நீங்கள் டிக்கெட்டை வாங்கிக்க முடியும். அதான் ஃபாஸ்ட் ட்ராக் டிக்கெட் ப்ரொசீஜர். இது எல்லாரும் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முதல்ல ஒன்று சொல்லிட்டேன், பையில காசு இருக்கணும்னு சொல்லிட்டு. இதுக்கு அடிஷ்னல் பே நீங்கள் பண்ண ரெடியாக இருந்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ட்ராக் டிக்கெட் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த Wonderla end of the day business தான், மக்களை சந்தோஷப்படுத்தி நல்லா கல்லா கட்டுவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னொரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இந்த ப்ராஜெக்ட்னால, இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கால கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ வேலை கிடைச்சிருக்கு. இது நல்ல விஷயம். ஆக்சுவலாக T N industrial guidance and export promotion bureau இருக்காங்களே, இவங்க தான் ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்காங்க, நம்ம கவர்மெண்ட் சைடில் ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், உள்ளாட்சி வரியிலிருந்து பத்து வருஷங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு. நல்ல மேட்டர்ல.
அரசு பேருந்துகள் இருக்குல்ல, அதை அந்த Wonderla வரைக்கும் இயக்கிறது சார்ந்து பேச்சுவார்த்தை இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் ஏசி வால்வோ பஸ் இருக்குல்ல, இது சார்ந்து கேட்டிருக்காங்களாம் இந்த Wonderla சைட்ல இருந்து. எனக்கு தெரிஞ்சு அவங்க கேட்குற நம்பர்ஸ்ல பஸ்ஸஸ் கிடைக்குமான்னு தெரியல, பட் கண்டிப்பா பேருந்து வசதி இங்கிருந்து Wonderlaக்கு கிடைச்சிரும். இப்போ எல்லாரும் மனசுல ஒரு கொஸ்டின் ஒன்று வரும், சரி ப்ரோ இப்படி ஒன்று வருதுன்னு சொல்லிட்டீங்க, நாங்கள் ஃபேமிலியோடு போவோம், ஏன்னா உங்க மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் சேஃப்டின்ற மேட்ரு ஒன்று இருக்குல்ல, அதில் காம்ப்ரமைஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி அந்த Wonderla டீமே சொல்கிறாங்க. என்ன அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க, எங்க மக்கள் பயப்பட வேணாங்க, டெய்லி இந்த Wonderla ஓப்பன் பண்ணுறோம்ல பப்ளிக்கு உள்ளே வரதுக்காக, நீங்கள் முதல்ல ரெய்டெல்லாம் போக மாட்டீங்க, எங்களோட ஸ்டாஃப் இருக்காங்களே அவங்க முதல்ல எல்லாத்துலேயும் ஹியூமன் ட்ரையலுக்கு உட்படுவாங்க. ஹியூமன் ட்ரையல்னா அந்த கொரோனா வேக்சின் டைம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அந்த ஸ்டாஃப் முதல்ல எல்லா ரைடையும் பண்ணிடுவாங்களாம் காலையில் இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே. பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே சேஃபாக இருக்குன்னு விஷயம் கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் பொதுமக்கள் உள்ள அலோவ் பண்ணுவாங்களாம். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லைங்க, தினமும் இதை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டாங்க, இதை பண்ணணும். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், மக்களோட பாதுகாப்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம் கொடுத்தே தீரணும். நம்ம ஆஹா ஓஹோ இது அதுன்னு பேசலாம், இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட கன்வே பண்ணிடலாம். பட் நாம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாத ஒரே ஒரு இடம் மக்கள் பாதுகாப்பு மட்டும்தான். ஞாபகம் இருக்கா, சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த இடத்துல மூணு மணி நேரம் வரைக்கும் தொங்கிட்டு இருந்தது அந்த ரைடுலாம். அதை போல எதுவும் நடக்காம இருக்கணும். இங்க அலட்சியம் இதுல கூடாதுங்க. முடிஞ்ச ஒரு விஷயம் கூட பண்ணலாம். கவர்மெண்ட் சைட்ல இருந்து இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கை ஃபுல்லா மானிட்டர் பண்றதுக்கு ஒரு டீமையோ ஒரு பர்சனலையோ அப்பாயின்ட் பண்ணாலும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்குது, மக்கள்கிட்ட நேரடியாக தொடர்புல இருக்காங்க. ஓகேவா? அதாவது நீங்க மற்ற பிஸ்னஸ் வேற, மக்கள்கிட்ட நேரடியாக தொடர்புல இருக்க பிஸ்னஸ் அது ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கணும். அதனால இந்த விஷயத்தை ஒரு தாழ்மையான வேண்டுகோளை முன்வைக்கிற, அவ்வளவுதான். இந்த கான்டென்ட்டை பொறுத்த ஒரே ஒரு மனவினாருக்கு முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. Wonderlaக்கு நீங்க இதுக்கப்புறம் கண்டிப்பா போவீங்க, ஆனா எதுக்காக போகணும்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்க நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.